சாக்கு வர வரைக்கும் உடம்ப நல்லா கூலிங் பண்ணிக்க. போ இப்போ மண்டையை கீழே போடு. ம் போடியா போடியா, உள்ளே போயா. சூப்பர்யா, போயா. கொஞ்ச நேரம் இருயா, அஞ்சு நிமிஷம். ஆ thank you thank you.
அதான் தெரியுது, அதனால தான் இது நாங்கள் இந்தா இங்கிட்டு வேற இருக்கு.
ஓ, இதுக்குள்ளே தான் இருக்கா?
ஒரு மணி நேரமா எங்கே நகலாம வச்சிருக்காங்க.
எங்கே இருக்கு?
அந்த கடைசியில்
பார்த்துட்டு பார்த்து. ஆ நல்ல பாம்பு தான், நல்ல பாம்பு தான்.
அந்த பைப்பு கீழே தான்.
இல்லை இல்லை பார்த்துட்டேன், இருங்க இருங்க. பா சரியான பெருசாக இருக்கு. ஸோ இதில் இதுக்குள்ளே தான் இருந்துச்சா? தேங்காய்க்குள்ளே தான் இருந்துச்சா? ஆ அமைதியாக மட்டும் இருங்க, தயவுசெய்து அமைதியாக மட்டும் இருங்க. நல்லா பெருசாக இருக்குது. போயா நாகராஜா, நகண்டுக்க நகண்டுக்க. ஆ தள்ளி நில்லுங்க. ஆ ம் போயா போயா, தள்ளி போங்க. நீங்கள் கூட்டம் தள்ளி போங்கக்கா, தயவுசெய்து அங்கே போங்க. வெளியே கொண்டு வரேன், நீங்கள் பாருங்கள் ப்ளீஸ். போங்க போங்க போங்க. ஆ செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. செல்லக்குட்டி வா வா வா, பயப்படாமல் வா, இங்கிட்டு வா. அக்கா தள்ளி நில்லுங்கக்கா, நான் அப்படி தான் கூப்பிட்டு வருவேன். தே தேங்காய் வேற வழுக்கி விடும், தேங்காய் வழுக்கி விட்டாலும் சங்கட்டம். தள்ளி நில்லுங்க. வாயா வாயா, வாப்பா வாப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வா. தள்ளி நில்லுங்க. இரியா இரியா இரியா, இருப்பா இருப்பா இருப்பா, வரேன் வரேன், இருங்க வரேன். தள்ளி மட்டும் இல்லைங்க, தயவுசெய்து தள்ளி மட்டும் இல்லைங்க. ஆ நில்லையா, தள்ளி மட்டும் இல்லைங்க. இல்லை இல்லை இருங்க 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 இருங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, நான் கேட்குறேன், அப்போ கொடுங்க எனக்கு. அமைதியாக மட்டும் இருங்க. அந்த தேங்காய் இதுலேயே தான் பார்த்தீங்களா பாம்பை? எதுக்கு போகிறாதான், நான் நிற்கிறேன்ல. நெல்லு நெல்லு, இரு, சாக்கடையாக இருக்குது, குளிப்பாட்டிக்கிறேன் உன்னைய. ரிவர்ஸில் போகிறதெல்லாம் வைக்காத, இங்கிட்டு வா.
பயப்படாத, குளி.
தம்பி ஓட்டே ஓட்டே இருக்கான பார்த்து.
வேலை பார்த்து எப்படி பாம்பை பார்க்குறீங்க பிரதர்? அந்த வேலை எதுவும் பார்த்து இங்கே பார்க்குறீங்களா?
அந்த தேங்காய் பூரா வேற இடத்துல அள்ளி ஒரு இடத்துல செட் பண்ணாங்க.
ஆ, அப்போ பார்த்துட்டீங்க, பரவாயில்ல, நல்ல வேலை.
ஒரு கயிறு மட்டும் பாருங்கக்கா. கட்டுற ஏதாச்சும் கயிறு இருக்கா?
இல்லை, பொறுமையாக எடுங்க, யாராவது ஒரு ஆள் கயிறு. உன் சாக்கு வர வரைக்கும் உடம்ப நல்லா கூலிங் பண்ணிக்க. போ இப்போ மண்டையை கீழே போடு. ம், போடியா போடியா, உள்ளே போயா, சூப்பர்யா, போயா. கொஞ்ச நேரம் வரையா, அஞ்சு நிமிஷம். ஆ, thank you thank you.
இது பாருங்க.
நல்ல வேலை பார்த்துட்டீங்க, ரொம்ப கவனமாக. எப்படி கே கிளைமேக்ஸில் தான் பார்த்தீங்களா? கிளச்சி போ.
ஆ ஆமாம் சார், காலையில இருந்து அவங்க எடுத்திருக்காங்க, தேங்காய் எடுத்திருக்காங்க.
ஆ, முன்னக்கூடியே பாம்பு இருக்குன்ற மாதிரி எதுவும் இது பண்ணீங்களா, இல்லை யதார்த்தமாக எப்பயும் போல் தேடிக்கிறீங்க?
அது தேங்காய் எடுத்தும்போது ஆற்றுக்குள்ளேயே இந்த இவங்க தேங்காய் எடுத்து
பாம்பு சட்டையாக வந்துச்சு. சரி சரி.
ஏற்கனவே ஒரு நாலஞ்சு பாம்பு சட்டை உள்ளே இருந்துச்சு.
ம், இல்லை, அந்த மாதிரி தேங்காய் ரொம்ப நாள் தேக்கி வச்சுருந்தீங்கனாலே இப்போ வந்துடுவாங்க. இந்த நீ நீ நீர் நீர் அவங்க வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம், ஆ, சரி சரி, போதும். எந்திரி. சரி, எந்திரிப்பா, எந்திரி எந்திரி, கிளம்புவோம். அமைதியாக இருப்பேன், பார்க்கல கத்துற வரைக்கும் அமைதியாக உள்ள போ. சரி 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 சரி, போ. உள்ள தலையை இறக்கு, இறக்கு. போடா, போண்டா. சரி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
போடா போடா போடா. ஆளியை விடா. போ போ. ஆமாம், அது அதுக்கு ஈரத்துலேயும் நினச்சிட்டோம். இப்போ சாக்கும் ஈரமாக இருக்கனால.
வேற சாக்கு எடுப்போமாண்ணே?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம். இல்லை இல்லை, நான் அமைதியாக மட்டும் நான் பார்த்துக்கிறேன்.
மதுரை நல்ல ஈரம்.
விளையாண்டு காமிச்சேன். சரி போ, வா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் வா. இல்லை, எதுக்குடா ஆட்டுற இதெல்லாம்? சரி போ, உள்ள போடா தங்க புள்ள.
ஏய், அவர் முகத்தெரிய தெரியும்.
சார் ஃபோன் வருது சார்.
சாக்கு ஈரமாக இருந்தனால தான் போக மாட்டேன்ட்டான். இல்லைன்னா விட்ட சோறுக்கு போடானா போயிடும். சரி போமா. ஆ, செவ்வாய்க்கிழமை நம்ம கோட்டா வந்தாகணும்ல.
சார் உங்கள் நம்பர் சார்? இது அதிகமாக இருக்குது சார்.
இல்லை இல்லை, அது புரியுது புரியுது. ஆமாம், அது இருக்கிற இடம் தானே இது. சரி, இதெல்லாம் இரு இதெல்லாம் நீங்கள் பார்க்கலனா தான் வருத்தப்படணும்.
அதிகமாக இருக்கனால.
பார்க்கறனால தப்பே கிடையாது.